புறநானூறு பாடல். வாழ்க திருவடிகள்! பாடியவர்: காவிரிப்பூம் பட்டினத்துக் காரிக்கண்ணனார். பாடப்பட்டோன்: பிட்டங்கொற்றன். திணை: பாடாண். துறை: இயன்மொழி. சிறப்பு: ஈவோர் அரிய இவ்வுலகத்து வாழ்வோர் வாழ அவன் தாள் வாழியவே என்னும் வாழ்த்தில் உலகின் தன்மையைக் காணலாம். இன்று செலினுந் தருமே சிறுவரை. நின்று செலினுந் தருமே பின்னும். முன்னே தந்தனன் என்னாது துன்னி. வைகலும் செலினும் பொய்யலன் ஆகி. யாம் வேண்டி யாங்கு எம் வருங்கலம் நிறை போந். தான் வேண்டி யாங்குத் தன் இறை உவப்ப. அருந்தொழில் முடியரோ திருந்து வேல் கொற்றன். இனமலி கதச்சைக் கலனொடு வேண்டினும். களமலி நெல்லின் குப்பை வேண்டினும். அருங்கலம் களிற்றொடு வேண்டினும் பெருந்தகை. பிறர்க்கும் அன்ன அறத்தகை யன்னே. அன்னன் ஆகலின் எந்தை உள்ளடி. முள்ளும் நோவ உற்றாத தில்லல். ஈவோர் அரிய இவ்வுலகத்து வாழ்வோர் வாழ அவன் தாள் வாழியவே. இன்று சென்றாலும் தருவான். அவன் மலையில் தங்கிக்கொண்டே பின்னும் பின்னும் சென்றாலும் தருவான். முன்பு தந்தேனே என்று சொல்லாமல் தருவான். நாள்தோறும் சென்றாலும் தருவான். தராமல் ஏமாற்றுவதே இல்லை. நாம் வேண்டிய அளவு தருவான். என் வறுமையைப் போக்கும் அளவுக்கு முன்பு கொடுத்தான். அதனால் அவன் அரசன் விரும்புமாறு அவன் செய்யும் கடமைகள் நிறைவேற வேண்டும். அவன் திருந்து வேல் கொற்றன். எருது கூட்டத்தை அதன் இருப்பிடத்தோடு கேட்டாலும் தருவான். களத்தில் குவித்திருக்கும் நெல்லை அப்படியே கேட்டாலும் தருவான். அரிய அணிகலன் பூட்டிய யானையைக் கேட்டாலும் தருவான். அவன் பெருந்தகை. எனக்கு மட்டுமன்று, யார் கேட்டாலும் தருவான். அதனால் அவன் உள்ளங்காலில் முள்கூடத் தைக்காவண்ணம் அவனை நாம் பேண வேண்டும். ஈவோர் அருகிக் கொண்டே வரும் இந்த உலகில் இருக்கும் கொடையாளியை நாம் பேண வேண்டாமா? அவன் திருவடி வாழ்க! கொற்றன் என்னும் வள்ளல் யார் சென்றாலும் எதையும் தராமல் ஏமாற்றாதவர். வேண்டிய அளவு கொடுப்பவர். வறுமை நீக்கியவர். அவன் அரசன் விரும்பும் கடமைகளைச் செய்பவன். எருது, நெல், யானை என எதைக் கேட்டாலும் கொடுக்கும் பெருந்தகை. அவன் திருவடியில் முள் தைக்காமல் போற்ற வேண்டும். ஈவோர் குறைந்து வரும் காலத்தில் கொடையாளியான அவனைப் பேணுவது அவசியம். அவன் திருவடி வாழ்க! இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.